வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், அழகான டபுள் டிலைட் பூ. பாருங்கள், ரெண்டு பூ அழகாக பூத்துருக்கு. ஒரு மொக்கு இருக்குது. சூப்பராக டபுள் கலரு. பாருங்கள், சாண்டில் கலரும் டார்க் பிங்க் கலரும் அழகாக இருக்குது. இப்படியே ரோஸ் செடியை அனைவரும் வளர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா, ஒரு மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், அந்த மூலிகையின் பெயர் அம்மான் பச்சரிசி. பாருங்கள், இதுதான் அந்த மூலிகை அம்மான் பச்சரிசி. இது ஒரு நல்ல மூலிகை. இதனுடைய பாலை எடுத்து மருவில் வச்சா அந்த மரு உதிர்ந்துடும். ஒரு வாரம் தொடர்ந்து இந்த பாலை வச்சுட்டு வந்தோம்னா மரு உதிர்ந்துடும். பிறகு இதை சட்னி அரைச்சி சாப்பிடலாம். இது நல்லா மல்லி சட்னி மாதிரி இந்த இலைகளை பறித்து இதை அப்படியே முழுசுமே இது எல்லாமே சமூலம்னு சொல்லுவாங்க. வேறு, பூ, காய் இதுதான் பாருங்கள், அரிசி மாதிரியே இருக்கும். அதனால தான் இதுக்கு அம்மான் பச்சரிசினே பேர். பாருங்கள், இது தானாக முளைச்சி வர்றது தான். அங்கனங்கன முளைச்சி கிடக்கும். ஆனால் நம்ம கண்டுக்காம போய்கிட்டு இருப்போம். இது அம்மான் பச்சரிசிங்கிற மூலிகை. இதை அப்படியே வதக்கி நம்ம துவையலாக சாப்பிடலாம். நல்லா பூண்டு, வெங்காயம், பச்சை இது புளி அப்படியே எல்லாம் வதக்கி கொஞ்சம் காரம் போட்டு நல்லா சட்னி மாதிரி வதக்கி அரைச்சி சாப்பிட்டோம்னா நல்லா கர்ப்பப்பை கோளாறுகளை நீக்கும், சூட்டை தணிக்கும், அலர்ஜியை போக்கும், உடம்புக்கு குளிர்ச்சியானது. இப்படி இந்த அம்மான் பச்சரிசி நிறையா பயன்களை கொடுக்குது. அதனால் இந்த மூட்டு வலி, நரம்பு தளர்ச்சி அதெல்லாம் கூட போக்கும். அதனால் இதை கிடச்சதுன்னா விடாதீங்க. இதை பறிச்சுட்டு வந்து இந்த இலையை அரைச்சி இந்த துவையல் பண்ணி சாப்பிடுங்க. வதக்கி துவையல் பண்ணி சாப்பிடுங்க. அரைச்சும் மோரில் கலந்தும் குடிக்கலாம். இப்படி நம்ம உடம்புக்கு பயன்படும். இந்த பாருங்கள், நானும் இப்போ துவையலுக்காக இதை பறிக்கிறேன். இப்படி நிறையா தானாக முளைச்சது தான். இதை யாரும் நம்ம போடலை. நான் பாருங்கள், இப்போ இது இவ்வளோ இது எனக்கு கிடச்சிருக்கு. இது இலையெல்லாம் உருகி நான் இதை வதக்கி துவையல் அரைக்க போகிறேன் இன்றைக்கி. வாழ்க வளமுடன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Happy gardening.